ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கும். தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெந்தயம் போட்டுக்கும், ஜீரகம் போட்டுக்கும், சின்ன வெங்காயம் ஒரு பிடி போட்டுக்கும், கருவேப்பிலை போட்டுக்கும், தக்காளி போட்டுக்கும். இதே போல் முழுசாக சின்ன வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வச்சு பாருங்கள், மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். இது ஒரு டைம் வச்சு பாருங்கள், இது போல் நல்லாயிருக்கும். மிக்சியில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வந்து இஞ்சி பூண்டுலாம் கொஞ்சம் அரைச்சி வச்சுட்டு இந்த மீன் குழம்பு போடுங்க. வதக்குங்க, சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாமே ஒன்று கூடி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து புளி, மிளகாத்தூள், பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா இங்கே பாருங்க கரைச்சி வச்சுட்டு தண்ணியை ஊற்றி விடுங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். குழம்பு கொதி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம மாங்காய் போட்டுக்கோம். இது போல் மீன் வந்து இது பாருங்க, மீன் இப்போ இது போல் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிங்க. இந்த மீன் போட்டு தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், மீன் போட்டுக்கோம். குழம்பு கொதி வந்துருச்சு. பாருங்க, இங்கே பாருங்க, மீன் வந்து ஸ்லோ. மீன் போட்ட உடனே திணல் இது ஸ்லோவாக வைக்கணும். அப்போனா மீன் வந்து கரைஞ்சிடும். ஸ்லோவாக வச்சுங்க. மீன் எல்லாம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதி வரட்டும், அப்புறம் பார்ப்போம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றும். எந்த மீன் குழம்பா இருந்தாலும் கார குழம்பா இருந்தாலும் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. லாஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் குழம்பு. அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சோண்டு கிள்ளி போடுங்க. கருவேப்பிலை வச்சுக்கிட்டு இப்படி நல்லா அங்கே பாருங்கள், இப்படி போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, மீன் குழம்பு ஒரு அளவு நல்லா கொதி வந்துருச்சு. நல்லாவும் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க. பாருங்க, மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, மண் சட்டியில் குழம்பு ஆஃப் பண்ண பிறகும் குழம்பு கொதிக்குது பாருங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மீன் பேர் வந்து ஊடா மீன். நல்லாயிருக்கும் குழம்பு வச்சு பாருங்க. ஊடா மீன் விற்றுதுன்னா நீங்கள் வாங்கி குழம்பு வைங்க. இங்கே பாருங்க, இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இப்போ மீன் கொஞ்சோண்டு எடுத்துக்கோம். இங்கே பாருங்க, மீன் கொஞ்சம் எடுத்துக்கோம். இதே போல் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சாதம் நல்லா சூடாக வச்சுக்கிங்க. சூடாக வச்சுட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். அப்படியே இங்கே பாருங்க, மீன், சாதம், குழம்பு செம்மையாக இருக்குங்க. இதேமாதிரி நீங்களும் வச்சு பாருங்க. இங்கே பாருங்க, மாங்காயும் போட்டுங்க.
எனக்கு ரொம்ப மாங்காய் பிடிக்கும். யார் யாருக்கு மாங்காய் போட்டு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குங்க பாருங்கள். இதே போல் மீன் குழம்பு வச்சு கொடுங்க. மீன் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எவ்வளோ தூரம் நீங்கள் மீன் சேர்த்துறீங்களோ அவ்வளோ நல்லதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.